கோவை சூலூரில் பிரபல சேலம் ஆர்.ஆர். பிரியாணி கடை தனது மூன்றாவது கிளையை துவக்கியது. சேலம் ஆர்.ஆர். பிரியாணி கடந்த 25 வருடங்களுக்கும் மேலாக சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தனக்கென தனி வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கி வருகிறது. அசைவ உணவு பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள சேலம் ஆர்.ஆர். பிரியாணி கோவையில் தனது மூன்றாவது கிளையாக சூலூர் பகுதியில் துவங்கியது. முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களை கொண்ட புதிய கிளையை சேலம் ஆர்.ஆர். பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் 2 நாட்கள் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகவும், பார்ட்டி பக்கெட் பிரியாணி 20% சலுகை விலையிலும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் சிக்கன் 65 இலவசமாக வழங்கப்படுகிறது. புதிதாக துவங்கப்பட்ட சூலூர் பகுதி கிளையில் அசைவ பிரியர்கள் வரிசையாக நின்று ஆர்வமுடன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன். முதல்ல எங்களுடைய ஊடகத்துறைக்கு, பத்திரிகையாளர்களுக்கு முதல் நன்றியை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு அன்பையும் இந்த மாதிரி வரவேற்பையும் கொடுத்து, வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய செய்திகளை ஒளிபரப்பும் உங்களுக்கு, உங்களுடைய கரங்களுக்கு அன்பு நன்றி காணிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சும் தமிழ் கொங்கு மாநகரிலே ஏற்கனவே நாங்கள் கோயம்புத்தூரில் பதிவு செய்திருந்தாலும் சூரில் இந்திய பயிற்சி இராணுவ தளத்தின் அருகிலேயே சூலூரில் அந்த கடையை.